நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எட்டுக்குடி முருகர் கோயில் பார்க்கலாம் வாங்க. எட்டுக்குடி முருகர் கோயில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் இந்தியா எப்போ வந்தாலும் வேளாங்கண்ணி அப்படி ஒரு சுற்று சுற்றும் போது இந்த எட்டுக்குடியும் பார்க்காத வரத்தில்லை. அதனால் வந்து போயிட்டு சூப்பராக நாங்கள் போன நேரம் டைம் வர தெரியல. கோயிலோட டைமெல்லாம் தெரியணும். அது மாதிரி போகிறப்ப டைம் தெரியாத போனோம்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் இதுவாக ஆகிற மாதிரி இருந்துச்சு. க நட சாத்தினதுக்கும் நாங்கள் போய் சேர்ந்ததுக்கும் அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாது. அதுக்கப்புறம் சித்தர் கோயில் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறமா அங்கே போயிட்டு வந்துட்டோம். கோரக்க சித்தர் பக்கத்துலேயே இருந்துச்சு. அதனால் வந்து இதுலேருந்து அங்கே போயிட்டு அந்த கோயில் திருப்பி இங்கே நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணியோ ஒன்றரை மணியோ தெரியல, ரெண்டு மணின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி வந்துட்டோம். அன்னைக்கு பார்த்து கா அங்கே ஏதோ பிரச்சனை போல் கோயிலே சாத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் கொஞ்ச நேரம் திறந்து விட்டுருந்தாங்க. அதனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. எட்டுக்குடி கோயில் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். முருகர் அது உள்ளே இருக்கிற முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது நல்லா ஒயிட்டில் வந்து பார்க்க முடியும். திருவிழா டைமில் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும், பார்க்கலாம் முடியாது. இந்த முருகரை பார்க்கறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சாதா டைமில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போன பயணம் நான் வந்தபோது இது இல்லைன்னு நினைக்கிறேன். சித்தர் இது மாதிரி ஒரு மடம் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்து மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இது முன்னே இருந்ததா இல்லையான்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. அதுக்கப்புறம் எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, போ போனோம்னா ஒரு நல்லாயிருக்கும், ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா? எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு ஃபீல். அந்த மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கோயிலில் இதுவும். முருகர் ரொம்ப அழகாக இருக்கும், உள்ளே ஜோடிச்சு வச்சுருப்பாங்க. நீ அதுக்கிட்டேயே போய் வர பார்க்கலாம். அதனால வந்து நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கூட கொஞ்ச நாள் முன்னாடி நியூஸில் வந்துச்சு, இதில் வந்து கலசம் வந்து இது வித்தியாசமாக இருக்குன்ட்டு. நான் வர கவனிக்காத வந்துட்டு ஃபீல் ஆயிடுச்சு, ஐயோ நம்மளே பார்க்கலையே, எங்கே இருக்குது அந்த கலசம்னு தெரியலையேன்னு.
போயிட்டு பக்கம் போகணும்ப்பா.
அதுதான் அதுதான்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பா தெரியாது நல்லா தங்க காத்தடிக்கல. ம்.
இங்கதான் அப்பாவுக்கு பொட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. ஆ, அப்பாவுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.